இன்னும் நிறைய தவங்களை கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கு. அதுல இன்னைக்கு ஒரு தியானத்தை பற்றிய ஒரு அறிமுகம் வகுப்புல உங்களுக்கு அந்த தியானத்தினுடைய விளக்கத்தையும் தீட்சையும் அடுத்த வகுப்புல நம்ம கொடுத்தலாம். அதாவது மகரிஷி அவர்கள் இந்த தியான முறைகளை வடிவமைக்கிறப்ப நம்ம வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் ஆற்றல் தேவையோ அதற்கெல்லாம் தகுந்தாற் போல அந்த தியான முறையை வடிவமைச்சிருக்கு. குறிப்பாக பஞ்சபூத நவகிரக தவம், இது வந்து நமது முன்னோர்கள் பல்லாயிரம் வருஷமா செய்துட்டு இருந்தாலும் அதை நேரடியா இந்த அளவுக்கு நம்மோட நெருக்கமா கொண்டாடுறதுக்கு செய்ய முடியலன்னு தான் சொல்லணும். அப்ப அதைய பூர்த்தி செய்தா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகுங்கிறதுனாலதான் மகரிஷி அவங்க சிறப்பு தவங்களிலே பஞ்சபூத நவகிரக தவத்தை கொடுத்து அதை தீட்சை பெறாத அன்பர்கள் கூட செய்யலாம். அப்ப அந்த பஞ்சபூதங்கள் நவக்கோள்களோட உயிர் கலப்பு பெறும்போது அவங்க லைஃபுக்கு தேவையான எல்லா விஷயம் அது சிறப்பாக நிகழ்த்தி கொடுக்குங்கிறத டியூன் பண்ணி மகரிஷி அவர்களே உருவாக்கிய தவம் பஞ்சபூத நவகிரக தவம். அதே போல இன்னைக்கு நாம கற்றுக்கொள்ளக்கூடிய தவம், தெரிந்து கொள்ளக்கூடிய தவம் பஞ்சேந்திரிய தவம். அதாவது ஒரு மனிதன் இறை உணர்வை பெறணும் அப்படின்னா அதற்கு அவன் ஐயுணர்வு சிறப்பா பெறணும். ஐயுணர்விலிருந்து மெய்யுணர்வுக்கு அவன் டிராவல் பண்ணணும். நிறைய பேர் இந்த ஐயுணர்வை வந்து பெரிய ஒரு பொருட்டாக கருதுறது இல்லை, அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை. ஆனா மகரிஷி அவங்க அதை அப்படி எடுக்க சொல்லல. ஐயுணர்வு என்பது மெய், வாய், மூக்கு, கண், காது என்று சொல்லக்கூடிய ஐந்து புலன்கள் மூலமாக நாம் பெறக்கூடிய உணர்வுகள். ஐந்து விதமான அறிவு என்றும் ஐந்து விதமான இன்பங்கள் என்றும் நம்ம சொல்றோம். இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை விஷயங்களையும் நீங்க அனுபவிச்சாலும் இந்த ஐ உணர்வுல தான் நீங்க இன்பத்தை அனுபவிக்கணும். பஞ்ச இந்திரியங்கள் மூலமாகத்தான் நம்ம இன்பத்தை அனுபவிக்கணும். அப்ப ஒரு மனிதன் மெய்யுணர்வை பெறணும்னா முதல்ல இந்த ஐயுணர்வுல அவன் ஒரு முழுமை பெறணும். இப்ப நாம் எப்படி இருக்கோம் அப்படின்னா ஐயுணர்வுல ஒரு முழுமைத்தன்மைக்கு வரல. ஐயுணர்வுல ஒரு நிறைவோ முழுமையோ வரல அப்படின்னா மெய்யுணர்வு அப்படிங்கிறது கொஞ்சம் எட்டாக்கனியாகத்தான் இருக்கும்.
அப்ப அந்த ஐயுணர்வு அப்படிங்கிறத முழுமை பெறுவது ஒரு பக்கம் இருக்குது. ரெண்டாவது, இந்த ஐயுணர்வுல தான் நம்ம நிறைய சிக்கல்கள்ல மாட்டிக்கிறோம், அதையும் நம்ம பார்க்கிறோம். இந்த புலன்கள் வழியாக ஃபர்ஸ்ட் வந்து இந்த புலன்கள் எதுக்குன்னு நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு கான்செப்ட் டெப்தா போனா உங்களுக்கு புரியும். இப்போ ஐந்து புலன்களுடைய முக்கியத்துவம் என்ன? இந்த தியானம் முழுக்க முழுக்க நம்ம ஐந்து புலன்களையும் சக்திப்படுத்துவது, நுட்பப்படுத்துவது, ஐந்து புலன்களில் இருக்கிற பிரச்சனைகளை போக்குவது, ஐந்து புலன்கள் இருக்கிற கர்ம வினைகளை கழிப்பது, இதுதான் இந்த தியானத்தினுடைய நோக்கம். அப்ப சக்திப்படுத்தி நுட்பப்படுத்தி நம்ம கட்டுப்பாட்டில் கொண்டு வர்றது, அதுவும் இதனுடைய மிக முக்கியமான நோக்கமா வைத்துக் கொள்றோம். சிறப்பு தவங்களிலே முதல் தவமாக மகரிஷி அவங்க கொடுத்தது பஞ்சேந்திரிய தவத்தை தான். சிறப்பு தவமாக மகரிஷி அவர்கள் கொடுத்ததிலே முதல் தவம் பஞ்சேந்திரிய தவம். இரண்டாவது தவம் தான் பஞ்சபூத நவகிரக தவம். ஆனா நாம ஏன் பஞ்சபூத நவ தவத்தை முதல்ல எடுத்தோம்னா, பஞ்சேந்திரிய தவம் தீட்சை பெறாமல் செய்ய முடியாது. அதனாலதான் நம்ம பஞ்சபூத நவ தவத்தினுடைய ஆற்றல் ரொம்ப அதிகமா இருக்கிறதால அதை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் எடுத்துட்டோம். எல்லாருமே நீங்க ரொம்ப நாள் செய்யணும், அந்த பலனை இம்மீடியட்டா நீங்க அனுபவிக்கணும், உங்க லைஃப்ல சேஞ்ச் வரணுங்கிறங்காட்டி அதை முதல்ல எடுத்துட்டோம். இப்ப நீங்க தீட்சையெல்லாம் ப்ராப்பரா பெற்றிருக்கிற காரணத்தினால நாம் இந்த பஞ்சேந்திரிய தவத்தை இப்போ கொடுக்குறோம். இப்ப பஞ்சேந்திரிய தவம் என்பது பஞ்ச இந்திரியங்கள் என்று சொல்லக்கூடிய ஐந்து இந்திரியம்: தோல், நாக்கு, மூக்கு, கண்கள், காதுகள். இந்த ஐந்து புலன்கள் மேலையும் நம்முடைய மனதினுடைய ஆற்றலை குவித்து, நீங்க அது மனதினுடைய ஆற்றலை குவிக்கும் போதே பிரபஞ்ச ஆற்றலும் ஆட்டோமேட்டிக்கா அங்க குவியறக்க ஆரம்பிக்கும். அப்படி குவித்து அந்த புலன்களை நீங்க ஆற்றல் படுத்துவீங்க, நுட்பப்படுத்துவீங்க. ஆற்றல் நுட்பம் நடக்கும் போதே அந்த புலன் ஆட்டோமேட்டிக்கா நம்முடைய கட்டுப்பாட்டுக்கு வரும். சரி, இதுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்னா, நம்ம முதல்ல ஆரம்ப காலத்துல ஒரு சிந்தனை உங்களுக்கு சொல்லியிருப்போம், ஞாபகம் வருதான்னு பாருங்க. இந்த ஐந்து புலன்கள்லையும் நமக்கு அனுபவிக்கிற இன்பம் தான் நம்ம பிறந்ததுல இருந்து வாழ்நாள் முழுக்க அனுபவிக்கிற இன்பம் இல்லையா? இந்த உலக இன்பத்தை நீங்க உலகம் முழுக்க சுற்றி பார்த்தாலும் உலகம் முழுக்க சுற்றி பார்த்தாலும் உங்களோட கண்ணாலதான் பார்க்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நமக்கு ஒரு கண்ணு இருக்குல்ல, ஒரு ஒரு இன்ச்சு ஒன்னே கால் இன்ச் அகலம், ஹைட் வைஸ் பார்த்தோம்னா ஒரு அரை இன்ச்சு வெளியில தெரிகிறது. அப்ப அந்த ஒன்னே காலுக்கு அரை இன்ச்சில் தான் நம்ம இந்த உலகத்தையே பார்க்கிறோம். அப்ப கண்ணு அப்படிங்கிற ஒரு புலன் இல்லாட்டி பார்க்கிற இன்பம் போயிடும். பார்க்கிற இன்பம் மட்டுமல்ல, பார்க்கிறதால் கிடைக்கக்கூடிய அறிவும் போயிடும். காதுங்கிற புலன் இல்லாட்டி கேட்கிற இன்பம் போச்சு, கேட்கிறதால வர்ற அறிவு போச்சு. மூக்கு, தோல், இது எல்லாமே அந்த இன்பத்தை கொடுப்பதற்காக, அறிவை பெருக்கிக் கொள்வதற்காக இரையாற்றல் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய வரம். ஆனா இன்றைய காலகட்டத்துல அந்த புலன்களினுடைய மதிப்பு தெரியாத இந்த மனித சமுதாயம் இந்த புலன்களை அளவுக்கு அதிகமாக, குறிப்பாக தேவையில்லாமல் அதை பயன்படுத்தி அந்த புலன்களையே என்ன பண்ணிருச்சு, வீணாக்கி விட்டு. அப்ப அந்த புலன்கள் நுட்பம் பெறாத போது நடக்கிற ஒரு பெரும் தவறு என்னன்னா, இந்த புலன் தான் நம்ம கர்ம வினையை சேர்ப்பதிலையும் தீர்ப்பதிலையும் முக்கிய பங்கு வகிக்குது. நீங்க ஒரு கண்ணை வச்சு நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புண்ணிய பதிவு வரும். கண்ணை வச்சு கெட்ட விஷயத்தை பார்த்தீங்கன்னா பாவப்பதிவு வரும். இந்த வாயை வச்சு நல்ல சொல் சொன்னீங்கன்னா புண்ணிய பதிவு வரும். இந்த வாயை வைத்துக்கொண்டு மற்றவங்க மனதையோ உடலையோ வருத்தப்படுத்திட்டீங்கன்னா அதுக்கு பாவப்பதிவு வரும். அப்ப இந்த புலன்களுக்கு பாவ புண்ணியத்தை தீர்மானிக்கக்கூடிய சக்தி இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும், சரியானுங்களா? நல்லதை கேட்டால் புண்ணியம், கெட்டதை கேட்டால் பாவம். அப்ப இந்த புலன்கள் நம்ம கட்டுப்பாட்டுல இருந்தா தான் அது பாவத்தை செய்ய செய்யக்கூடிய கருவியாக வைத்திருக்க முடியும். ஆனா புலன் நம்ம கட்டுப்பாட்டுல இல்லை அப்படின்னா அது புண்ணியத்தை செய்வதை விடுத்து பாவத்தை செய்யக்கூடிய கருவியாக அது மாறிவிடும். இன்னைக்கு உலகம் முழுக்க நடந்து நாம் கண்ணில பார்க்கிறது எல்லாமே மூளையில் பதிவாகி கர்மயத்தில் பதிவாகி கர்ம வினையாக பதிவாகிவிடும். நல்லதோ கெட்டதோ. நீங்கள் காதில் கேட்கிற அத்தனை செய்திகளும் உங்க காதில பதிவாகி மூளையில பதிவாகி கர்மயத்தில் பதிவாகிறது கர்ம வினையா, நல்லதோ கெட்டதோ.
அப்போ ஆமை போல ஐந்தடக்கல் ஆற்றின் என்று வள்ளுவர் சொல்றார். ஒரு ஆமை துன்பம் வரும் காலத்து நாலு காலையும் தலையும் உள்ள இழுத்துக்கும். அது போல நம்முடைய பொறி மற்றும் புலன் இவை அடக்கமாக இருக்க வேண்டும், நம் கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும், நம்முடைய தேவைக்காக இருக்க வேண்டும், நம்முடைய அறிவை பெருக்குவதற்காக இருக்கும். அதனாலதான் அதுக்கு பேர் அறிவு கருவிகள்னு பேரு. பஞ்சேந்திரியத்திற்கு பஞ்ச இந்திரியம், பாஞ்சென்றால் ஐந்து, இந்திரியம் என்றால் கருவிகள். அதற்கு பல பெயர்களை நம்ம முன்னோர்கள் வைத்தாங்க. அவங்க கொடுத்த மிக முக்கியமான பெயர் அறிவு கருவிகள். இப்ப கேட்பதனால் நமக்கு நிறைய அறிவு பெருகிறது, பார்ப்பதால் அறிவு பெருகிறது இல்லையா? அப்ப அந்த அறிவை பெருக்குவதற்காக இறைவன் கொடுத்த கருவிகள் அறிவு கருவிகள். ஞான இந்திரியம் என்று பெயர். சான்ஸ்கிரிட்ல ஞான இந்திரியங்கள், பஞ்ச இந்திரியங்கள், அறிவு கருவிகள், இது எல்லாமே ஐந்து புலன்கள் எல்லாமே ஒன்னதான் குறிக்குது. அப்ப இந்த புலன்களுக்கு நம்ம கர்ம வினையை சேர்த்துவதற்கும் கழிப்பதற்கும் சக்தி இருக்கிற காரணத்தினால ஆன்மீகத்தினுடைய முதல் வெற்றி எங்க அமையுதுன்னு பாத்தீங்கன்னா புலன் கட்டுப்பாட்டுலதான் அமையுது. புலன் கட்டுப்பாடு இருந்தா ஆன்மீகத்துல வெற்றி. புலன் கட்டுப்பாடு இல்லாட்டி ஆன்மீகத்துல மட்டும் இல்லை, எல்லாத்துலயுமே தோல்விதான். சரியாங்களா? அப்ப அந்த புலன் எப்ப கட்டுப்பாட்டுக்கு வரும் அப்படின்னா, அதற்காக தான் நம்ம மெயினா ஒரு தவம் செய்யறோம், ஆக்கினை தவம் செய்கிறோம். ஆக்கினை தவத்தினோட பர்பஸ்ல மிக முக்கியமான பர்பஸ் புலன் கட்டுப்பாடு. அப்போ அந்த ஆக்கினை தீர்வமெல்லாம் நம்ம தியானம் செய்யும் போது கூடவே இந்த பஞ்சேந்திரிய தவத்தையும் நம்ம ஏற்றும் போது இந்த புலன்கள் என்ன ஆகும்னா முதல்ல நுட்பமாகும். புலன்கள் ரொம்ப ஷார்ப் ஆகும். நீங்க இப்போ உங்க உடல்ல ஏதாவது புலன்கள்ல ஒரு தொந்தரவு இருந்தா கூட அதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய கண்ணில் இப்படி பிரச்சனை இருக்கு, என்னுடைய நாக்கு சுவையில இப்படி பிரச்சனை இருக்கு, என்னோட மூக்கு சென்ஸ்ல இப்படி ஏதாவது பிரச்சனை இருக்கு, தோல்ல ஏதாவது பிரச்சனை இருக்கு. எனக்கு தெரிந்து பல நோய்களை இந்த தவம் குணப்படுத்தி இருக்கிறது. சொரியாசிஸ், நம்ம ஜேக்கப் ஐயா, ஜோசப் ஐயா நினைக்கிறேன், ஜோசப் ஐயா அன்னைக்கு பேசினார் இல்லையா, அவர் சொன்னார்ல உடம்பெல்லாம் சொரியாசிஸ் காப்பாற்றவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படி ஒரு நபர் ஒரு முறை பயிற்சிக்காக நாங்க சந்திக்கிறோம். அந்த பயிற்சியில அவருக்கு வந்து இந்த தவத்தை தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு ஒரு இது கொடுக்குறாங்க. ஒரு ஆறு மாத காலம் அவர் கூட நாங்க தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் அங்க பட்டறை வகுப்புக்காக போறோம். ஒரு ஆறு மாதம் கழிச்சு கா ஆறு மாதம் கழித்து அவரோட ஜிதேந்திரிய தவம் என்பது நம்ம புலன்களில் இருக்கிற குறைபாடுகளை எல்லாத்தையும் போக்கக்கூடிய சக்தி கொண்டதுன்னு அன்னைக்கு அனுபவபூர்வமா பார்த்தோம். சரிங்களா? அப்ப இந்த ஐந்து புலன்கள்லையும் என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் நாம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஐந்து புலன்கள்லையும் என்ன நடக்குதுன்னா, நம்முடைய உயிர் ஆற்றல் இந்த ஐந்து புலன்களின் வழியாக எப்பொழுதும் செலவாகி கொண்டே இருக்கிறது. இதை முதல்ல நம்ம புரியணும். மகரிஷி அழகா சொல்லுவாங்க, ஐந்து புலன்கள் மூலம் உயிரின் ஆற்றல் அழிவதையே இன்பம் என உணர் மயக்கம். எது மயக்கம் அப்படின்னா, என்னுடைய ஆற்றல் தான் ஐந்து புலன்கள் வழியாக செலவாகுதுன்னு தெரியாம இந்த சமுதாயம் புலன்கள்ல தான் இன்பம் வருதுன்னு நினைச்சிட்டு அந்த புலனை தேவைக்கு அதிகமா பயன்படுத்தி புலனையும் கெடுத்து வாழ்க்கையும் கெடுத்துட்டு இருக்கு. நீங்க என்னதான் நம்ம நியாயம் பேசலாம், ஆனா சாப்பாட்டுல நம்மளால கண்ட்ரோலா இருக்க முடியறது இல்ல, செல்போன் டிவி பாக்குறதுல கண்ட்ரோலா இருக்க முடியறது இல்ல, தேவையில்லாத பேசுறதுலயோ அல்லது தேவையில்லாத விஷயத்தை கேட்கறதுலயோ நம்ம கண்ட்ரோலா இல்லை. பொதுவா சொல்றேன் நான். அப்ப ஏன் இது அப்படின்னா, புலன் நம்ம கட்டுப்பாட்டுல இல்லை. பேச வேண்டாம்னா பேசுறோம், பார்க்க வேண்டாம்னா பாக்குறோம், செய்ய வேண்டாம்னா செய்யறோம், செய்யணும்னா செய்ய மாட்டேங்கிறோம், நிறுத்துனா நிறுத்த மாட்டேங்கிறோம். என்ன காரணம்னா புலன் நம்ம கட்டுப்பாட்டுல இல்லை. சரிங்களா? மகாபாரதத்துல ஐந்து குதிரையோட கடிவாளம் கிருஷ்ணர்ட்ட இருக்கு. புத்திகிட்ட அறிவுகிட்ட இருக்கணும் ஐந்து புலன்கள், ஐந்து அறிவு. நீங்க அந்த கடிவாளத்தை விட்டுட்டீங்கன்னா ஐந்து ஐந்து திசை நோக்கி ஓடும், தேர் இல்லாம போயிடும். அது போல இப்ப மனித வாழ்க்கை, மக்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா புலன்கள்ல இன்பம் வருது, இப்ப புலன் இன்பத்துக்கு தான் இவ்வளவு இந்த வாழ்க்கை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா புலன்கள்ல இன்பம் வரல. இது உங்களுக்கு காயகல்பத்திலேயே நம்ம தெளிவா உங்களுக்கு எடுத்திருக்கிறோம். நம்ம நாக்கிலிருந்து ரெண்டு யூனிட் காந்தம் வெளியே போகுது, பத்து யூனிட் ஜிலேபி வச்ச உடனே நாக்கிலிருந்து எட்டு யூனிட் செலவாகிறது தான் நீங்க இன்பமாக உணர்கிறீர்கள் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இது மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை உங்களுக்கு. யாராவது மறந்துருந்தா அந்த காயகல்பத்தை மறுபடியும் ஒரு டைம் போய் கேளு. அப்ப எனக்கு கண்ணுல நான் பாக்குறேன் அப்படின்னா என்னுடைய காந்த ஆற்றலை செலவு பண்ணி தான் பாக்குறேன். நான் பேசுறேன் அப்படின்னா என்னோட காந்த ஆற்றல் செலவு பண்ணி தான் நான் பேசுறேன். நீங்க காதுல கேக்குறீங்கன்னா உங்க காந்த ஆற்றல் செலவு பண்ணி தான் கேக்குறீங்க.
அப்ப ஒவ்வொரு இயக்கத்திலையும் காந்த ஆற்றல் செலவாயிட்டே இருக்கு. அதை தான் மகரிஷி என்ன சொல்றாங்க, ஐந்து புலன்களின் மூலமாக உயிரினுடைய ஆற்றல் அழிவதையே இன்பம் என உணர் மயக்கம். உந்த உந்த குண்டலினி புருவமைய தூரி வரும் பேரறிவின் ஆற்றல் பெற்று சொந்த தனி முயற்சியினால் வாழ்வாராய்ந்து சொல் செயல் நினைவு மூன்றை ஒழுங்கு செய்வோம்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த புலன் மயக்கம் அப்படின்னா என்னன்னா, இந்த புலன்ல இன்பம் வருதுன்னு நினைக்கிறது. டிவியில இருந்து இன்பம் வருது, லட்டுல இருந்து இன்பம் வருது, பிற பொருட்கள்ல இருந்து இன்பம் வர்றதை பொருள் மயக்கம்னு சொல்லுவோம். புலன்ல இருந்து வருதுன்னு நினைச்சா புலன் மயக்கம். நாக்குல இருந்து இன்பம் வருதுன்னு நினைச்சா புலன் மயக்கம். லட்டுல இருந்து இன்பம் வருதுன்னு நினைச்சா பொருள் மயக்கம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது ரொம்ப முக்கியமான கான்செப்ட். பொருள் மயக்கம் புலன் மயக்கம்னா என்ன? இப்ப உலகமே பொருள் மயக்கம் புலன் மயக்கம். வீடு கட்டிட்டா சந்தோஷம், பொருள் மயக்கம். கார் வாங்கிட்டா சந்தோஷம், பொருள் மயக்கம். சரிதானுங்களா? ஒரு பொருளிலே இன்பம் இருக்கிறதுன்னு மயங்கி நிக்கிறது பொருள் மயக்கம். இல்ல என்னுடைய நாக்குல சுவையில தான் டேஸ்ட் இருக்கு, கண்ணுல தான் அந்த சந்தோஷம் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு பேரு புலன் மயக்கம். அப்ப இந்த புலன் மயக்கம் பொருள் மயக்கத்திலிருந்து மனிதன் விடுபட்டாதான் ஆன்ம நிலையில உயர்ந்து வர முடியும். அப்ப அதற்கான உண்மையைத்தான் மகரிஷி அவர்கள் மகான்கள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்றாங்க. ஏப்பா இதுல எல்லாம் இல்லப்பா இன்பம், உண்மையான இன்பம் அப்படிங்கிறது உனக்குள்ள இருக்கு. சரிங்களா? நமக்குள்ள இருக்கிற ஜீவகாந்த சக்தியில தான் இருக்கு. இந்த ஜீவகாந்த சக்தி செலவாகிறது தான் நீ இன்பமாக உணர்ந்து கொண்டிருக்கிற. அதனால இந்த ஆற்றலை அளவோடு பயன்படுத்தினா தான் இன்பமா இருக்கும். அளவுக்கு மேல பயன்படுத்தினா அதே ஆற்றல் துன்பமா இருக்கும் சொல்றாங்க. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அப்ப இந்த புலன்களை சொல்லவே தேவையில்லை. புலன்களும் அப்படித்தான், அளவுக்கு மேல போச்சுன்னா அது துன்பமாக மாறிவிடும். அப்ப அந்த புலன்கள் துன்பத்தை கொடுக்க கூடாது, இன்பத்தை கொடுக்கணும். இன்னும் அதிகமான இன்பத்தை கொடுக்கணும். அப்ப எது அதிகமான இன்பத்தை கொடுக்கும்? எந்த புலன் நுட்பமாக இருக்கிறதோ அந்த புலன் அதிகமான இன்பத்தை கொடுக்கும். உதாரணத்துக்கு இந்த தவத்தை நல்லா பண்ணிட்டே வர்றீங்க அப்படின்னா, இப்போ நீங்க ரெண்டு யூனிட் நம்மகிட்ட நார்மலா செலவாகுது. ஒரு அஞ்சு யூனிட் இருக்கிற ஒரு இனிப்பு சாப்பிட்றீங்க. சாதாரணமா நீங்க சாப்பிட்டீங்கன்னா மூணு யூனிட் செலவாகும் எக்ஸ்ட்ராவா. அந்த மூணு யூனிட் எக்ஸ்ட்ரா செலவாகிறத நீங்க இன்பமாக உணர்றீங்க. நீங்க இந்த தவத்தை நல்லா பண்ணிட்டே வந்தீங்கன்னா இந்த இயல்பா செய்யற செலவாகிற ரெண்டு யூனிட்டுங்கிறது ஒரு யூனிட்டா கன்வெர்ட் ஆயிரும்.
சரிங்களா? இப்ப ரெண்டு யூனிட் செலவாயிட்டு இருக்கிறது ஒரு யூனிட்டா செலவாகும் போது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிரும், நீங்க அதே அஞ்சு யூனிட்டுக்கான ஒரு உணவுப் பொருளை சாப்பிட்டீங்கன்னா நீங்க அனுபவிக்கிற இன்பம் அப்படிங்கிறது ஒரு மடங்கு எச்சா போயிடும். மூணு யூனிட் இன்பத்தை இப்ப நீங்க நாலு யூனிட் இன்பமாக அனுபவிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவீங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா அந்த சயின்ஸு? சரிங்களா? மற்றவங்களும் அதே இன்பத்தை தான் அனுபவிக்கிறாங்க. பட் நீங்க உணர்றது அதை விட அதிகமான இன்பத்தை நீங்க உணர்வீங்க. ஏன்னா உங்க புலன்கள் அவ்வளவு நுட்பமா இருக்கு. சரிங்களா? அப்ப புலனின் வழியாக செலவாகக்கூடிய அந்த ஆற்றலினுடைய அளவும் குறையறதுக்கு ஆரம்பிச்சிரும். புலன் நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துரும். புலன் கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சுன்னா கர்மா நம்மளோட கட்டுப்பாட்டுக்கு வந்துரும். கர்மா நம்ம கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சுன்னா வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இவ்வளவுதாங்க விஷயம், வேற ஒண்ணுமே இல்லை. பாவம் சேர்த்தரை நிறுத்தணும்னா புலன் கட்டுப்பாடு இல்லாம நிறுத்தவே முடியாது. ஏன்னா புலன்கள் தான் பாவத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய கருவியா இருக்கு இப்போ. அப்ப அந்த புலனை நாம கட்டுப்படுத்தும் போது அது பாவத்தை சேர்ப்பதிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்கிறது. சரிங்களா? சரி, அந்த விதத்துல நம்ம அடுத்த வகுப்புல இதுல இன்னும் நிறைய விஷயம் உங்களுக்கு நான் வந்து சொல்ல வேண்டியது இருக்கு. அடுத்த வகுப்புல நான் பன்னெண்டு மணிக்கு வந்த உடனேயும் நேரடியாக என்ன இருக்கும்னா நம்ம இந்த பயிற்சிக்கான விளக்கத்தை நம்ம கொடுத்துடலாம். பஞ்சேந்திரிய தவத்துக்கு இன்னும் விளக்கம் நிறைய இருக்கு, அதை எப்படி செய்யணும், சரியா, எப்படி செஞ்சா அது கரெக்டா ஆக்டிவேஷன் ஆகும். நிறைய பேருக்கு அது வேற ஆக்டிவேஷன் ஆகாது, தெளிவா செய்யலைன்னா ஆக்டிவேஷன் ஆகாது. நம்ம வந்து நல்லா பவர்ஃபுல்லா அது ஆக்டிவேஷன் பண்ண போறோம். சரிதானுங்களா? சரி, அந்த விதத்துல நாளை மறுநாள் உங்கள் எல்லாருக்கும் பஞ்சேந்திரிய தியானத்தினுடைய இன்னும் இருக்கிற விளக்கங்கள் கூடவே தீட்சையும் நம்ம அந்த அன்னைக்கு கொடுத்து தவமும் செய்ய போறோம். அதுக்கப்புறம் ஒரு மாசத்துக்கு பஞ்சேந்திரிய தவம் தான். ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய புலன்கள் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வர்றதை நீங்க ஃபீல் பண்ண முடியும். சரிங்களா? சரி, மிக்க மகிழ்ச்சி. இந்த அளவோடு நம்ம நிறைவு செய்து கொள்ளலாம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் அருட்பேர் ஆற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேர், அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேர் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்களே, ரெண்டு அறிவிப்பு மட்டும் நான் சொல்லிட்டு நிறைவு பண்றேன். அதாவது